வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு 12 லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில 2.25 நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம்.
ஹே, உனக்கு ஜோதிடத்துல நம்பிக்கை உண்டா?
ஓரளவுக்கு. ஏன் கேக்குற?
சிம்மராசி மேஷ லக்னம் கொண்டவங்க பத்தி ஒரு கட்டுரை படிச்சேன். அவங்க ரொம்ப ஆளுமை திறன் கொண்டவர்களாம்.
ஆமா, சிம்ம ராசிங்கிறதே கொஞ்சம் ராஜகம்பீரமான ராசி தான். மேஷ லக்னம் வேற சேர்ந்தா கேட்கவே வேண்டாம். அவங்க இயற்கையாவே தலைமை குணம் கொண்டவங்களா இருப்பாங்க.
ஆமா, எந்த விஷயத்திலையும் துணிச்சல முடிவெடுப்பாங்களாம். மத்தவங்க என்ன சொன்னாலும் இவங்களுக்கு எது சரின்னு படுதோ அதான் செய்வாங்களாம். தன்னம்பிக்கைக்கு பஞ்சமே இருக்காதாம்.
கரெக்ட். எந்த சவாலையும் தைரியமா எதிர்கொள்வாங்க. சமூகத்துல தனக்குன்னு ஒரு தனி இடத்தை பிடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க.
எல்லாரிடமும் அன்பா மரியாதையா இருப்பாங்களாம். ஆனா தன்னை மதிக்காதவங்க கிட்ட இருந்து விலகியே இருப்பாங்களாம். இவங்க பேச்சிலும் நடையிலையும் ஒரு கம்பீரம் இருக்குமா.
அதனால சில சமயம் திமிரு பிடிச்சவங்களா தெரியலாமா, ஆனா உண்மையில அன்பானவங்களாம்.
ஆமா, தாராள மனப்பான்மை கொண்டவங்களா இருப்பாங்க. குடும்பத்து மேல அதீத பாசம் கொண்டவங்க. குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைன்னா முதல்ல இவங்க தான் நின்னு தீர்த்து வைப்பாங்க.
குடும்பத்துல இவங்க சொல்றதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்களாம். சில சமயம் அதிகாரத்தை செலுத்த முயற்சி பண்ணி சின்ன சின்ன சண்டைகள் வரலாமா. ஆனா இவங்களோட நோக்கம் எப்பவும் குடும்ப நன்மைதான்.
இது எல்லா லக்னம் ராசிக்காரவங்களுக்கும் பொதுவானது தான். அன்பு இருக்கும் இடத்துல சின்ன சின்ன சண்டைங்க வரத்தான் செய்யும். தொழில் வியாபாரம்னா இவங்க தலைமை பொறுப்புல செமையா இருப்பாங்களாம் இல்லையா?
ஆமா, சுதந்திரமான தொழில விரும்புவாங்களாம். எந்த துறையில இருந்தாலும் ஒரு தலைவரா செயற்பட தான் விரும்புவாங்களாம். சவாலான பணிகளை ஏத்துக்கிட்டு திறமையா முடிப்பாங்களாம்.
கேட்டாலே தெம்பு வருது. கடின உழைப்பாளிகள், புதுமையான சிந்தனை கொண்டவங்க, ரிஸ்க் எடுக்கவும் தயங்க மாட்டாங்க. ஊடகம், அரசியல், கலை, வங்கி, மருத்துவம்னு பல துறைகள்ல சாதிப்பாங்களாம்.
ஆமா, பண விஷயத்திலையும் ரொம்ப கெட்டிக்காரங்களாம். கடின உழைப்பு மூலமா நல்ல வருமானத்தை ஈட்டுவாங்க. சேமிக்கவும் செய்வாங்க. அதே சமயம் செலவு செய்யவும் தயங்க மாட்டாங்களாம்.
ஆடம்பரமான வாழ்க்கை முறை, குடும்ப நலன்னு தாராளமா செலவழிப்பாங்கன்னு சொல்ற. நிலம், வீடுன்னு அசையா சொத்துக்கள் மேல ஆசை அதிகம் இருக்குமா? திடீர் பணவரவும் உண்டாக வாய்ப்பு இருக்கா?
ஆமா, முதலீடுகளை பத்தியும் நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பாங்களாம். பணத்தை மத்தவங்களுக்கு உதவி செய்யவும் பயன்படுத்துவாங்களாம். ஆனா எல்லா முதலீடுகளும் இவங்களோட கட்டுப்பாட்டுல இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்களாம்.
நல்ல விஷயம். ஆரோக்கியம் எப்படி இருக்கும்?
பொதுவா நல்ல ஆரோக்கியம் கொண்டவர்களாம். உடற்பயிற்சின்னு உடல் உழைப்புல ஆர்வமா இருப்பாங்க. ஆனா தலைவலி, காய்ச்சல் மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், முதுகு வலி, இதய நோய்கள் வர வாய்ப்பு இருக்காம். அதனால ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும்னு சொல்றாங்க.
யோகா, தியானம் எல்லாம் நல்லதுன்னு சொல்றாங்க. குழந்தை வளர்ப்புல எப்படி இருப்பாங்க?
குழந்தைகள் மேல ரொம்ப பாசமா இருப்பாங்களாம். நல்ல கல்வியையும் வாழ்க்கையையும் கொடுக்க முயற்சி பண்ணுவாங்களாம். ஆனா சில சமயம் அவங்க கருத்துக்களை குழந்தைகள் மேல திணிக்க முயற்சி பண்ணி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம்னு சொல்றாங்க. குழந்தைகளை சுதந்திரமா செயல்பட விடணும்னு சொல்றாங்க.
அது எல்லாருக்கும் பொருந்தும். பயணங்கள்னா இவங்களுக்கு ரொம்ப இஷ்டமாமே.
ஆமா, புதிய இடங்களை ஆராய்வதிலும் சாகச பயணங்களிலும் ஆர்வமா இருப்பாங்களாம். வெளிநாடுகளுக்கு செல்லவும் புனித யாத்திரை போகவும் விரும்புவாங்களாம். பயணங்கள் இவங்களுக்கு புத்துணர்ச்சியையும் புதிய அனுபவங்களையும் கொடுக்குமா.
கேட்கவே ஆர்வமா இருக்கு. அப்போ சுருக்கமா சொன்னா இவங்க தைரியமானவங்க, தலைமை பண்பு கொண்டவங்க, அன்பானவங்க, கடின உழைப்பாளிகள், தாராள மனப்பான்மை கொண்டவங்க.
ஆமா, புதுமையான சிந்தனை கொண்டவங்க. வாழ்க்கையில வெற்றி பெற எல்லா குணாதிசயங்களும் இருக்காம். ஆனா சில சமயம் இவங்களோட ஆணவம், பிடிவாதம் பிரச்சனைகளை உருவாக்கலாமாம். அதை மட்டும் மேம்படுத்திக்கிட்டா இன்னும் சிறப்பா இருப்பாங்கன்னு சொல்றாங்க.
அருமையான தகவல்கள். இந்த மாதிரியான ராசி பலன்கள் படிக்க சுவாரஸ்யமா இருக்கு.
நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் 2 எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் 2 வேணும்னா பாகம் 2ன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் 2 கேட்டா சீக்கிரமே பாகம் 2 வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.